ஃபாலோ பண்ணணுமா வேண்டாமா? அழகா நமக்கு வழிகாட்டிட்டு போயிட்டாங்கல்ல. அவங்க வந்து நம்ம தேவார மூவர் முதலிகள் அல்லது நால்வர் பெருமக்களுக்கு காலத்தால் முற்பட்டவங்களா பிற்பட்டவங்களா? திருமுறை தான் 11ஆம் திருமுறையில் அவங்க பாட்டு வருமே தவிர அவங்க முற்பட்டவர்கள். சரிதானே?
பதியம் படிச்சா அந்தாதி எல்லாமே முதல்ல வரும்.
என்னம்மா?
அந்தாதி.
முதல்ல அந்தாதி பாடணும்.
சரி, சாமிக்கு இன்னைக்கு ரொம்ப மனசு குளிர்ந்துட்டு
நம்ம கிளாஸ பார்த்து அவர் புரிஞ்சுட்டாரு.
என்ன நம்ம பிள்ளைகள்லாம் இப்படி படிக்குதுன்னு நினைச்சாரோ இல்லையோ,
இல்ல, அந்த கிளாஸுக்கு நல்லா இல்லம்மா, இல்ல இல்ல வரந்தட்டியும் நிப்பாட்டி இப்ப சாப்பாடு அப்படி வந்துருச்சு.
நீங்க மழைய சாமியா நினைப்பீங்க, சாமியா நினைச்சோம் அப்படிங்கிறார்.
சாப்பாடு அப்படி வந்துருச்சு. அந்த மழை வர அது
இல்ல இது அப்படி பார்க்கும்போது அப்ப என்னன்னா, அடாது மழை பெஞ்சாலும் இந்த பிள்ளையெல்லாம் விடாம வகுப்புக்கு வந்துருச்சு அப்படின்னு சாமிக்கு நம்ம மேல கொள்ள பிரியம்.
ஆ, ஆமா, சந்தோஷமா
ஏய் நான் இந்த இருக்கேன் அப்படின்னு ப்ரூவ் பண்றாரு.
நான் இருக்கேன்னு அவரு
இங்கிட்டு போன் பண்ணி அரை மணி நேரத்துல மழைமா, நல்ல மழை.
அவர் நம்ம நம்ம அவர் எல்லாம் என்னமா,
இங்கிட்டு போன் பண்ணி அரை மணி நல்ல மழை.
நான் அதான் இவங்க கிட்ட கேட்டேன், எங்க ஊர்ல 5:30ல இருந்து மழை விடலை, இடியோட மழை
எனக்கு காலையில என்ன சொல்லனே தெரியல.
நைட்டும் பெஞ்சிச்சு.
கொட்டி தீர்த்துட்டு இருக்கு.
டிவி எல்லாம் பிடிங்கிடுச்சுப்பா, டிவி எல்லாம் வந்து
முன்னால இவங்க பின்னால வந்து ஒரே இதாகி
அதனால நான் கேட்டேன் உங்க ஊர் நிலவரம் என்ன, நான் வந்தா ஜனங்கள் வருவாங்களா இல்லை நான் வேஸ்ட்டாக வந்து அலையக்கூடாதுல்ல அப்படிங்கிறதுக்கு கேட்டேன். டிரைவரே கிடைக்கல, மருமக பிள்ளைய தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
நான் நினைச்சேன்
அதனால் அவனை தான் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். அவனும் நைட்டு அங்கே ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு காலையில் தான் வந்து கார்லேயே கிடந்து தூங்கி எழுந்துச்சு வந்திருக்கான். எனக்கு அவன் என்னை கோயில்பட்டிக்கு கூட்டிகிட்டு வர வரைக்கும் அவன் தூங்கிடக்கூடாதுன்னு வழக்கமாக நான் படிச்சுக்கிட்டே வருவேன்.
ஆமா ஆமா, கண்டிப்பா
இதை ஒரு ஒரு இது பண்ண ராஜா ராஜான்னு அவன்கிட்ட பேசிக்கிட்டே வந்திருக்கேன்.
அப்படிதான். அதான் அதான் உண்மை.
ஏன்னா அவன் கண்ணை அசந்துட்டான்னா இல்லையா, ராத்திரி பூரா வண்டி ஓட்டியிருக்கான். சரி, அதான் இவங்கள்ட்ட கேட்டு இவங்க என்கிட்ட ஓகே சொன்னதுக்கு அப்புறம் மழை வந்திருக்குங்க.
அதுக்கப்புறம் அரை மணி நேரம் மழை பெஞ்சது, நல்ல மழை.
என்னடா இவங்க காலையில் பெஞ்சு வெறிச்சிட்டு இருக்காங்க, இவ்வளோ தண்ணி கிடக்கேன்னு நினச்சிட்டே வந்தேன்.
தெரிஞ்சிருச்சுமா, திரும்ப மழையும் பெய்யுது.
அதுக்கப்புறம் பெஞ்ச மழை அது எனக்கு என்ன சொல்லல, இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு வீடு சொல்லுவோம் நினைச்சா சாப்பாடு ரெடி பண்ணி சொல்லிட்டோம், எல்லாத்தையும் வந்துருக்கோம். பாதி பேர் வந்து வராமல் போனாங்க. அந்த நேரத்துக்கு கரெக்டாக சாமி நிப்பாட்டி எல்லாம்
காலையில ஃபோன் பண்ணுமான்னு நினைச்சேன், இன்னைக்கு கிளாஸ் இருக்கா இல்லையா அப்படி கேட்பேன்.
அப்ப நிப்பாட்டிட்டாரு.
அது எப்படின்னா போயிட்டு வந்துருவோம்.
சாமி பார்த்தாரு, இந்த பிள்ளைகளுக்கு இன்னைக்கு நம்ம கிளாஸ் இல்லை, அதுக்குள்ளே மெனக்கிட்ட ஃபர்ஸ்ட் வீக்கு இல்லாத வழக்கமாக ஃபர்ஸ்ட் வீக்கில் கிளாஸு இல்லையா, அதெல்லாம் மிஸ் ஆயிடக்கூடாது.
நல்ல வெயில் அடிச்சது. அது இல்ல அவ்வளவு மழை பெஞ்சு நல்ல வெயில் அடிச்சது. வெயில் அடிச்சு திரும்பி மழை பெஞ்சு.
ஆமாம், நான் அந்த ஈரால் தாண்டிலாம் வரும்போது ரோடெல்லாம் நல்லா காஞ்சிருந்தது. நானும் அவனும் பேசிட்டே, இங்கெல்லாம் ஒரு சொட்டு ஈரம் இல்லையப்பா அப்படின்னு பேசிட்டே வரோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்தப்புறம் ரோட்டில் அதாவது பெஞ்சு வெறிச்சு அந்த ஒரு லைட்டாக ஈரம் இருக்கும்ல, அது இருந்துச்சு. அப்புறம் இங்கே வர வர பார்த்தா தண்ணியே கெட்டி கிடக்கு. ஓ, நல்லா பெஞ்சிருக்கு. சரி, சுவாமியே பிரம்ம விஷ்ணு ருத்ரனா இருந்து சில விஷயங்கள் பண்றாரு.
பிரம்மா விஷ்ணு சிவனாய்
அதுக்கு சம்பு, சம்புங்கிறது சிவத்தை குறிக்கா, அது சம்பு பட்சம்.
படைப்பார்.
அப்புறம் அந்த நல்ல ஒரு புண்ணியம் பண்ண ஆன்மாக்கள் வந்து என்ன செய்யுது, அந்த பிரம்மா விஷ்ணு ருத்ரன் அந்த மாதிரி போஸ்ட்டுக்கு போகுது. அந்த உயிர்களுக்கு உள்ள இருந்து செய்கிறார் இல்லையா, அது அணுபட்சம். அணுனா உயிர் தானே, அது அணுபட்சம். சரிதானா? ரெண்டு வகையா இருக்கு பிரம்ம விஷ்ணு ருத்ரன்.
சரி, இப்போ என்ன பார்த்தோம்? எந்த பாட்டு பார்த்துருக்கோம்? இந்த நாலாவது பாட்டு. சரியா? இப்போ அஞ்சாவது பாட்டு தானே பார்க்கணும். அஞ்சாவது பாட்டு தானேம்மா பார்க்கணும். அரித்து நம்மேல் ஐவர், திருப்பி 5 பேர் வந்துட்டாங்களே. ஐவர் வந்து இங்கு ஆறலைப்பான் பொருட்டால் சிரித்த பல்வாய் வெண்தல். யாருது? பிரம்ம கபாலம். போய் ஊர்புறம் சேரா முன் வரி கொடுத்தி வாளரக்கர் வஞ்சமதில் மூன்றும் எரித்த வில்லி எதிர்கொள் பாடி என்பது அடைவோமே. சரியா? அப்போ 5 பேர் உள்ளே உட்கார்ந்து கள்வர்களாக இருக்காங்க. ஆறலைப்பான் இல்லையா? வழியில் வரும்போது நம்மகிட்ட எல்லாம் வழிப்பறி பண்ணுவாங்களே, அதான் ஆறலைத்தல். சரிதானே? அப்படி அவங்கெல்லாம் வழியில் வந்து நம்மளை துன்புறுத்துது. இந்த 5 என்ன செய்யுது? ஆனால் பியூட்டி என்னன்னா அது துன்புறுத்துதுன்னு
நமக்கு தெரியும்.
அந்த கண்ணுக்கு மை தான், அந்த காதுக்கு தோடு தான், அந்த மூக்குக்கு மூக்குத்தி தான், அந்த வாய்க்கு லிப்ஸ்டிக் தான். என்ன என்ன சொல்கிறது, வெத்தலை போடுறோம், லிப்ஸ்டிக் வேண்டான்னு சொன்னோன்னா வெத்தலை போட்டு நல்லா வாய் சிவக்க வச்சு, கடவுளே என்ன சொல்லனே தெரியல, எவ்வளோ அறியாமல் நமக்கு இல்லையா? அது வேற. நீங்கள் ஒரு கோயிலை காட்டுவானான்னு டிவியை போட்டிங்கன்னா அவன் அதுக்குள்ளே போடுத விளம்பரம் இல்லையா? மிதியம் செல்லில் வந்து டக்குன்னு ஒரு கோயிலை பார்த்தா இப்போ அதை பார்க்கறதுக்குள்ளேயே கொண்டு கொண்டு கொண்டு
ஸ்கிப் ஆடு, ஸ்கிப் ஆடு வந்துடும்.
விளம்பரம் ஒரு நேரம் விளம்பரம் கிடையாது.
ஃபுல்லா கம்மி பொம்மை எல்லாம் வந்துடும்.
எப்பா எப்பா விளம்பரம் விளம்பரம் சை,
எப்ப வரும்னு எதிர்பார்க்க வேண்டியது.
அதுல ரம்மி வேற வந்துடும்.
அது வரவே மாட்டேங்க. முந்திலாம் ஈஸியாக வரும், இப்போ அது வரவே மாட்டேங்க.
வரும்.
திருமுறை கேட்டா அதுலயே நடுவுல
அதே தான். சரி, அப்போ இது 5 பேர் நம்ம மேலே நம்மளை துன்புறுத்தி பாடாப்படுத்தி நம்மளை ஆறலை அலக்கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம வாழ்நாள்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கு? வீழ்நாள். வேற யார் சொல்லியிருக்கா வாழ்நாள் வீழ்நாள்னு? சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
சுவாமியை பத்தி நினைக்கிற நாள் வாழ்நாள், நினைக்காத நாள்.
வீழ்நாள். வேற யார் சொல்லியிருக்கா? பிறவா நாள். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாள். சரி, வேற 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 இதே கருத்து வேற எங்க வருது? வேற யார் சொல்லியிருக்கா? ஞாபகம் வரமாட்டக்கா?
சாமி அதை மறைச்சிட்டு.
சரி,
சாமியார் பாரத் தூக்கி போட்டியே, சாமியார் பாரத் தூக்கி போட்டது.
என்னம்மா? அவ்வளோதான். குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயில. நான் காலையிலே சொன்னேன்ல, நமக்கு ஏழாவதுக்கெல்லாம் யார் காரணம்?
சாமிதான்.
சாமிதாங்க.
அதான் அழகா பழி ஏற்றுக்கிறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார்ல, சொல்லிட வேண்டியது. ஏன் தான் என்ன படைச்சாரோ, வேலை பண்ணிக்கிட்டே படைச்சிருக்காரு. ஏன் தான் என்ன படைச்சாரோ கடவுளே. சரி, இப்போ என்ன பார்த்தோம்?
ஆமாம், 5 பேர் வந்து என்னை போட்டு அலக்கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல மகிழ்ச்சியாக சிரித்த பல்லை உடைய வாய் அந்த வெண்தலையாய் போய், ஏன்னா கடைசியில் பல் செட்டோ பல்லோ அதோட சிரித்த மாதிரியே கொண்டாந்து, அதுவும் விட முடியாது, இங்கே போட்டு ஒரு துண்டை போட்டு கட்டிடுவாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் கொஞ்சம் சிரித்த முகத்தோடு கொண்டு போய் கடைசியில் என்ன செஞ்சிருவாங்களாம், சுடுகாட்டில் கொண்டு வச்சிருவாங்க. அது சேர்வதற்கு முன்பாக நல்ல வரி கொடுத்தி வாழ் அரக்கர் இல்லையா? அது முதல்ல
தூங்குறவங்களா எந்திரிக்க சொன்னாங்க.
என்னம்மா?
இல்ல கொஞ்சம் போட்டு என்ன கழிக்கும்.
சரி சரி. அப்போ என்ன ஆகுது, இந்த புள்ளி புள்ளியாக இருக்குது படப்புள்ளிகள், அதை விட அதெல்லாம் வச்சிருக்கக்கூடிய பாம்பை அணிந்தவர் யார்? நமக்கெல்லாம் எல்லாருக்கும் ஃப்ரீயாக ஒரு பாம்பு கொடுத்தா வாங்கிக்கலாமா? அடியவர் தானே, துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிடுவோம் இல்லையா? அவர் நாகாபரணர். அவருடைய ஆபரணமே என்னது? உச்சியில் ஆரம்பிச்சு இங்கே கழுத்தில் போடுறது என்ன, இங்கன கையில் போடுறது என்ன, இங்கன போடுறது என்ன, இடுப்பில் கச்சாக நாகம் அசைக்கிறது என்ன, காலில் போடுறது என்ன, எப்போ பாரு நாகம்தான் அவருக்கு. சரி, ஆக அந்த நாகத்தை அணிந்த இல்லையா, இந்த இவங்களுடைய முப்புறத்தையும் என்ன செய்கிறாரு, துவம்சம் பண்ணிட்டார்ல சுவாமி வந்து எரித்த வில்லி இல்லையா அப்படின்னு சொல்லி. வில்லினா என்னது, கையில் என்ன வச்சிருக்காரு, வில்லை உடையவர். அந்த பெருமானை சென்று நம்ம என்ன செய்யணும், சீக்கிரமே இந்த 5 பேர்கிட்டருந்து தப்பிச்சு. அப்போ இந்த பதிகத்தை என்ன செய்யணும், நோ சங்கல்பம். இந்த பதிகத்தை என்ன செய்யணும், இது யாருக்காக பாடப்பட்டிருக்கு, சாட்சாத் நமக்காக. எல்லாரும் தினம் படிக்கணும்னு போட்டுருங்க. இந்த பதிகத்துக்கு மேலே உட்காந்து டெய்லி படிங்க. சரி, ஆக அது முடிஞ்சாச்சு. அடுத்து பொய்யர் கண்டீர் வாழ்க்கையாளர் பொத்தடைப்பான் பொருட்டால் மையல் கொண்டீர் எம்மோடாடி நீரும் மனத்தீரே நைய வேண்டா இம்மை ஏத்த அம்மை நமக்கருளும் ஐயர் கோயில் எதிர்கொள் பாடி என்பது. இம்மைனா என்னது, அம்மைனா என்னது? இம்மைனா இப்பிறப்பு, அம்மைனா அடுத்த பிறப்பா?
அருள் சக்தி, இறைவன் அருள் சக்தி திருவருள் ஆண்டு
ஆ, அப்ப அடுத்த பிறப்புக்கு என்ன பேரு? அடுத்தால வரக்கூடிய பிறப்புக்கு மறுமை. அப்ப அம்மைனா?
அவரோட
ஆ, அம்மைனா மறுமை கிடையாது. அப்படின்னு யார் பாடியிருக்கா? இது இல்லைன்னா அது, அதை யார் பாடினா? அடுத்தால அடுத்துக்கு போயிடணும்ல.
இது
நாவுக்கரசர் இல்லை.
எந்த புண்ணியம் கடைசி பாட்டு ரெண்டாவது.
செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் மறுவித்து முதலாய முதல் வந்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி.
ஆரியனுக்கு இல்லையா? அதுல வருது. வேற எங்க வருது? இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இட கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு. யார் சொல்லுங்க, எங்க வருது? யாதும் ஐயுறவு இல்லையே தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினோம் இல்லையா? வேற எங்க வருது? இம்மை மறுமை அம்மை வேற எங்க வருது? என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, அதுல கடைசி பாட்டு. மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை வயற்காழி நாதன் வேதியன் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டுகந்தவர் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்த அடையாவே இல்லையா?
ஞான சம்பந்தன் வருத்தம் வந்து அடையாமே.
நீங்க ஒழுங்கா பாடிக்கணும், கேட்டு உகக்கணும். நாங்க இப்ப கருத்தெல்லாம் சொன்னா நீங்க என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? கேட்டு உகக்கணும். ஆகா, நம்ம வழிபடக்கூடிய சிவபெருமான் இப்படிப்பட்டவரா அப்படின்னு நீங்க கேட்டு உகந்தா வாதியா வினை வினை வந்து உங்களை துன்பப்படுத்தாது, வருத்தம் வந்து அடையாது இல்லையா? மறுமைக்கும் இம்மைக்கும், இந்த பிறவிலையும் கேரண்டி, அடுத்த பிறவிலையும் கேரண்டி. அப்ப அந்த கிளாஸ்ல சேர்ந்தவங்கெல்லாம் பாக்கியசாலிகள் உண்டா இல்லையா? நான் ஏதோ இதுக்காக சொல்லலை, உண்டா இல்லையா? இன்னைக்கு நம்ம வீட்டில் உட்காந்துருந்தா ஒரு கூட்டாஞ்சோறு வச்சு தின்றுக்கலாம், ஒரு உளுந்தம்பருப்பு சோறை பொங்கி தின்றுக்கலாம், ஒரு சொதியை வச்சு தின்றுக்கலாம். தூக்கி தூர போட்டுட்டு இல்லையா, அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் வேணும், இந்த அன்னம் வேண்டான்னு வந்துட்டோமா இல்லையா? அந்த அன்னம் வேணுமா இந்த அன்னம் வேணுமா? அன்னம்னா முக்தி, அதான் அன்னம் பாலிக்கும் தில்லை தரிசிக்க முக்தி, சரியா? அந்த அன்னம் தான் வேணும் தானே நம்ம வந்து உட்காந்துருக்கோம். அது பாட்டுக்கு அடாது மழை பெஞ்சாலும் எங்களுக்கு சரி. ஆக அருமையான ஒரு பாட்டு. அப்போ பொய்யான வாழ்க்கை, நம்ம வாழ்றது பொய் வாழ்க்கை. எப்படி? அப்படியே சொன்னதுதான், உடம்பு பொய், உலகம் பொய். அப்போ வாழ்கிற வாழ்க்கை
பொய்.
அதான் நீங்கள் இந்த வாழ்க்கையை நம்பிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க இல்லையா, அதே நினச்சிட்டே இருக்காதீங்க, சரியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? மையல் கொண்டு மயக்கம் இருக்குது உங்களுக்கு எல்லாத்துலையும், அந்த மயக்கத்தெல்லாம் விட்டுருங்க, என் கூட சேர்ந்து இருங்க இல்லையா. நைய வேண்டாம், தேவையில்லாதெல்லாம் நினச்சி நினச்சி மனசில் என்ன செய்யாதீங்க. சில பேர் கவலையை நினச்சி கஷ்டப்படுவாங்க, சில பேர் இல்லாட்டா என்ன செய்வாங்க, உருவாக்கி கவலைப்படுவாங்க. அப்படி ஒரு கேட்டகரி இருக்கு.
ஆமா, கவலையே இல்லாமலே கவலையை
ஒன்றுமே இல்லாட்டா கூட ஒன்றை உருவாக்கி கவலைப்படணும். கவலை இல்லையேங்கிறதே கவலையாக நினச்சி கவலைப்படுவாங்க, சரியா? ஆமாம், அதுக்காக சினிமா பாட்டையே போட முடியும், கவலைப்படாதே சகோதரான்ட்டு. அதெல்லாம் கேட்டு இவங்க திருந்தவா போகிறாங்க. சரி சரி, ஆஹா அது முடியும். அப்போ நைய வேண்டாம், தேவையில்லாமல் நீங்கள் ஏற்றிக்கிட்டே இருக்கணும். ஏற்றணும்னா என்னது? சாமியை கீழே தூக்கி மேலே தூக்கி வச்சிடலாமா? ஏற்றுதல்னா என்னது? பாடுதல். ஏற்றுதல்னா என்னது? பாடுதல். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாடுறீங்களோ, திருமுறை கிளாஸ்க்கு நாங்கள் உங்களுக்கு சொல்கிற ஒரே அட்வைஸ் அதுதான். எவ்வளோக்கு எவ்வளோ பாடுறீங்களோ மிச்சத்தை நீங்கள் முடிங்க சென்டென்ஸை, வினை நீங்கும், நிம்மதியாக இருக்கலாம், நல்ல விஷயங்கள்லாம் தேடி வரும். மெயினாக எது வரும்? திருவருள் வரும். வேற என்ன வரும்? எதை வச்சுப்பா முக்தி கொடுப்பாங்க?
ஞானம் கிடைக்கும்.
இல்லாதது வேணும்ல நமக்கு, ஞானம் வேணும்ல. ஞானத்தால் வீடன்றே நான்மறைகள் நல்ல ஆகமங்கள் சொல்ல சித்தியார் சொல்லுதா? ஞானம்னா என்னது? இது என்னடா சிக்கலா போச்சு, ஏதோ ஞானம்னு சொல்லிட்டு நிம்மதியா இருக்கலாமான்னு பார்த்தா அடுத்தால ஞானம்னா என்னன்னா நாங்க என்ன சொல்லட்டும்? ஞானம்னா என்னது? கடவுளை அறிவது ஞானமா?
வீடு வேறு
அறிவு
வீடு பேரு
அறிவு
ஞானத்தால் வீடு பேர் கிடைக்கும். அதனால வீடு பேர் அடைவது முக்தி தான், அது ஞானம்னு சொல்ல முடியாது. ஞானம்னா
அறிவு
பலத்த கரோலி சித்ராக்கு ஞானமாவது ஈசன் பால் அன்பு.
சிவஞானம்.
நீங்க எவ்வளவு தூரம் சுவாமிகிட்ட அன்பு காட்டுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு ஞானம். உங்களுக்கு எவ்வளோ ஞானம் வேணும்? அப்போ நீங்க நிறைய அன்பு காட்டுங்க. அன்பை எப்படி காட்ட போறீங்க? மெசேஜ் போட்டுடலாமா? சாமி நான் உன் மேல ரொம்ப அன்பா இருக்கேன், போட்டுடலாமா? இப்போ தான் நமக்கு எல்லாமே செல்போன் தானே, போட்டுடலாமா? சொல்லுங்க. அப்ப எப்படி அன்பை காட்ட போறீங்க?
புகழ்ந்து பாடணும், பாடி புகழ்ந்து பாடணும்.
என்னம்மா?